நடுவர் அவர்களே, காற்றை சுவாசிப்பதால் வாழ்கிறவர்கள் இந்த நாட்டில் அதிகம் உண்டு. கவலையை சுவாசிப்பதால் வாழ்கிறவர்கள் இந்த மூணு பேர் தான். எதுக்கெடுத்தாலும் தோல்வியை கொண்டாடுவது, தோல்விக்கான காரணங்களை ஆராயலாம், தோல்வி குறித்து சிந்தித்து அதை மீண்டு வருவதற்கான வழிவகைகளை சிந்திக்கலாம். ஆனால் தோல்வியை கொண்டாடுவது இருக்கிறதே, அது மிக மோசமான மனநிலை. இவங்க பண்றது அதுதான். நீங்க இந்த கோஷ்டி எந்த கோஷ்டினா, வசந்த மாளிகை பார்த்து விஷத்தை கையில் எடுத்து, ஏக் துஜே கேலியை பார்த்து மலையிலிருந்து குதிச்சு, டி ராஜேந்தர் படங்கள் பார்த்து தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து, காதலுக்கு மரியாதை பார்த்து காதலிச்ச பொண்ணு கல்யாணத்துக்கே போய் அறுசுவை உணவோடு ஒரு வெட்டு வெட்டி, தொண்ணூத்தாறு பார்த்து எவ காதலிச்சாலும் அவளுக்கு எவனோ ஒருத்தன் எடு கட்டி வச்ச தாலி எடுத்து கும்முற கோஷ்டி இது. ஆனால் நாங்கள் காதலினுடைய வெற்றியை கொண்டாடுவதற்காக வந்திருக்கிறோம். ஜெயபாஸ்கரன் ஒரு கவிஞர் ஒரு அற்புதமான கவிதை எழுதியிருந்தார். ஒரு மகள் கல்லூரி முடிந்து வீட்டிற்கு வருகிறாள். அம்மா கேட்கிறா, உங்க காலேஜில் என்னென்ன நடக்குதுன்னு நான் சொல்லவா? மக சரிங்கிறா. அவங்க அம்மா சொல்றா, பீச்சி அடிக்கப்பட்ட வாசனை திரவியங்கள் நாற்றம் எடுக்க உன் பக்கத்தில் வந்து நிற்கிறானா அழகன் ஒருவன். ஒரு பையன் செண்டெல்லாம் போட்டு அப்படி சீன் போட்டு வந்து நிற்கிறானா? ஆமாம்மா. வாகனத்தில் வேகம் எடுத்து வித்தை காட்டுவதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறானா வீரன் ஒருவன். ஒரு பையன் எப்ப பார்த்தாலும் பைக் அப்படியே ஆக்சிலேட்டரை முடுக்கி விட்டு உன் பக்கத்திலே வந்து நிற்கிறானா? ஆமாம்மா. மகளுக்கு ஆச்சரியம், எங்க காலேஜில் நடக்கிறது எப்படிமா உனக்கு தெரியுது? அவங்க அம்மா சொன்னா, இவர்களது அப்பன்களை கடந்துதான் உனது அப்பனுக்கு மனைவியானேன் மகளே. நீங்க யோசிச்சு பாருங்க, இது காதலா? தாஜ்மஹாலை காதலின் சின்னம் என்கிறோம். நிறைய பேர் அதை தோல்வியுற்ற காதலின் அடையாளம் நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, பதிமூன்று குழந்தைகளை பெற்று பதினாலாவது குழந்தையை பிரசவத்தில் பெறுகிற போது செத்துப்போன ஒரு வெற்றி பெற்ற காதலின் அடையாளம் தான் இந்தியாவினுடைய தேசிய அடையாளமாக இந்தியாவிற்கே ஒரு பெருமையை தந்து கொண்டிருக்கக்கூடிய தாஜ்மஹால். நீங்க வெற்றியை கொண்டாடணுங்க. நீங்க காதல்ல தோத்தவனுக்கு என்ன கிடைக்க போகுது? நீங்க யோசிச்சு பாருங்க. சில பேர் லவ் ஃபெயிலியர் ஆகி மகளுக்கு அந்த பேரை வைக்கிறது, ஒரு காதலி பேரான். என் வகுப்பில் ஒரு மாணவி இருந்தா அந்த பொண்ணை அந்த பேர்ல கூப்பிட்டா வேணாம் சார்பா. ஏமா அட்டண்டன்ஸ்ல உன் பேர் அதானே இருக்கு, டிசியில் உன் பேர் அதானே இருக்கு, பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இந்த பேர்ல தானே வந்திருக்க. இல்லை சார், நான் எனக்குன்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டேன். ஏன் உங்க அப்பா அம்மா வச்ச பேர்ல உனக்கு என்ன சிக்கல்? எங்க அப்பா யாரையோ காதலிச்சார் சார், அந்த காதல் கை கூடலை, அந்த பேரை எனக்கு வச்சாரு, அந்த விஷயம் எனக்கு தெரிந்தது, எங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. இந்த பெயரை நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? இது என் அப்பாவின் நிராசை, என் அம்மாவின் இருபது ஆண்டு கால துக்கம்.
ஒரு காதலில் தோற்கிறவன் தன்னோடு சேர்த்து குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துகிறான். காதலின் வெற்றி இருக்கே சாதாரணமானது இல்லைங்க. நீங்க காதல்ல வெற்றியில ஆயிரம் சந்தோஷம் இருக்கு. மண்டபத்துக்கு தான் காதலிச்ச பொண்ணே மணப்பொண்ணா தன் பக்கத்தில் உட்கார்ந்து அவள் கை பற்றுகிற போது ஒருவனுக்கு கிடைக்கிற சந்தோஷம் வானத்தின் முழக்கம் அப்போது பெய்வதுதான் நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமலை. காதலில் வெற்றி பெறுகிற ஒவ்வொருவனுக்கும் நெஞ்சுக்குள்ளே மழை பொழியுதுங்க. நான் உண்மையிலே சொல்றேன், காதலித்த ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தை கண்டிப்பாக பெண் பிள்ளைகளின் மீது மரியாதை உள்ள ஆண்மகனாக இருப்பான். காதல்ல தோல்வி அடைஞ்சவன் பூரா அது விதின்னு நினைச்சான். எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் முகத்துடன் வாழ்க, மங்கள குங்குமம் வாழ்க வாழ்கன்னு பாட்டு பாடிட்டு போயிட்டான். ஆனால் நம்முடைய சுயமரியாதை சிந்தனை கொண்ட தந்தை பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் காதல் என்பது தோற்று போகக்கூடாது, வெல்ல வேண்டும் என்று கொண்டு வந்ததுதான் சுயமரியாதை திருமணம். ஜாதி கடந்து மதம் கடந்து நீ காதலித்தால் காதலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திராவிட இயக்கம் சுயமரியாதை திருமணத்தை கொண்டு வந்தது என்று சொன்னால் காதலில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்மை ஆண்டவர்களின் நினைப்பும் கூட. ஒரே இந்த செய்தியோடு முடிக்கிறேன். ஒரு அற்புதமான கதை, வைக்கம் பசீர் எழுதிய ஒரு கதை. இந்த கதையில திருமணத்தினுடைய முதலிரவு தான் கதையினுடைய ஆரம்பம். அவன் மனைவிட்ட கேட்பான், உனக்கு என்ன வேணும்னு. எனக்கு பூவன் பழம் வேணும்னு கேட்பா, சொல்லுவா அவ. அது மழைக்காலம், ஊரெல்லாம் தேடி பார்ப்பான். அது கேரளாவில் நடக்கக்கூடிய கதை, ஒரு மலையாள கதை. எங்கும் தேடி பார்ப்பான், பூவன் பழமே கிடைக்காது. பூவன் பழம் கிடைக்கலன்ட்டு வேற ஒரு ஆரஞ்சு பழத்தை வாங்கி அவள் கையில் கொடுப்பான். அவள் சொல்லுவா, நான் பூவன் பழம் இல்லை கேட்டேன், பூவன் பழம் தேடினேம்மா, எங்கேயும் தேடினேன் கிடைக்கல, இந்த ஆரஞ்சு பழம் சாப்பிடு அப்படின்னு உரிச்சு கொடுப்பான். இல்லை நான் பூவன் பழம் இல்லை கேட்டு கோபத்தில் அடிச்சிருவான். மிக நீண்ட காலம். அடுத்த காட்சி, ஒரு ஆற்றங்கரை. அந்த ஆற்றங்கரையில் ஒரு வயதான தம்பதிகள் அமர்ந்திருப்பார்கள். அந்த பக்கம் நடுத்தர வயதுடைய தம்பதிகள், சின்னஞ்சிறுமிகள் ஓடி விளாண்டுட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தை வேகமாக கொண்டு வந்து அந்த தாத்தாட்ட ஆரஞ்சு பழத்தை கொடுக்கும். அந்த தாத்தா ஆரஞ்சு பழத்தை உரித்து கொண்டு அப்படி பாட்டியை பார்ப்பாரு. பாட்டி தாத்தாவை காதல் பார்வை பார்ப்பா. தாத்தா அதை உரிச்சு பாட்டிக்கு அப்படி கொடுப்பாரு. கொடுத்துட்டு அந்த கிழவி அதை சாப்பிட்டுட்டு இருக்கிற போது கிழவன் கிழவியை பார்த்து கேட்பா, என் கிழவி என்ன சாப்பிட்ற? கிழவி சொல்லுவா, பூவன் பழம் சாப்பிட்றேன், பூவன் பழம் சாப்பிட்றேன். அவள் சாப்பிடுவது ஆரஞ்சு பழம். ஆனால் ஆரஞ்சு பழத்தை கூட பூவன் பழமாக எண்ணி சாப்பிடுவது என்பது முப்பது ஆண்டு கால காதலின் கனிவு. காதலில் வெற்றி பெற்றவர்கள் தான் காதலின் கனிவை உணர முடியும். காதலின் கனிவை உணர்ந்தவர்களால் தான் இந்த சமூகம் சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் காதலித்தவர்கள் காதல் தோல்வியை கொண்டாடி கொண்டு நோயாளிகளாக அலைவார்கள். இந்த சமூகத்திற்கு நோயாளிகள் தேவையா? கனிவு மிகுந்த மனிதர்கள் தேவையா? காதலை வெற்றி பெறச் செய்வோம் என்று கூறி நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.